அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 70. மன்னரைச் சேர்ந்தொழுகல், ஆட்சியாளரை மதித்து ஒழுகும் முறை. குறட்பா 691. இறைமாட்சி அதிகாரம் ஆட்சியாளரை பேசியது. இன்றைய மன்னரைச் சேர்ந்தொழுகல் அதிகாரம் ஆட்சியாளரைச் சேர்ந்தொழுகுவோருக்கான பழகும் முறைகளை விளக்கிக் கூறுவதாய் அமைகின்றது. இங்கு அமைச்சர், படைத்தலைவர், தூதர், ஒற்றர் போன்ற ஆட்சியாளருடன் நாளும் நேரிடையாக தொடர்புடைய மற்றவர்களும் மன்னரைச் சேர்ந்தொழுகுவார் ஆவர். இன்றைய சூழலில் எந்த தலைமையை சார்ந்தாருக்கும் அதிகார கருத்துகள் பொருந்தும். தக்க இடைவெளி விட்டு மன்னரை சேர்ந்தொழுகல் வேண்டும் என்கின்றது மன்னரை சேர்ந்தொழுகல் அதிகாரத்தின் முதல் பா. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். சொற்பொருள்: அகலாது மிக நீங்காமல், அணுகாது மிக நெருங்காமல், தீக்காய்வார் நெருப்பில் காய்பவர், போல்க போல இருக்க ஒத்திருக்க, இகல் மாறுபாடுடைய, வேந்தர் ஆட்சித் தலைவர், சேர்ந்து கூடி ஒழுகுவார் நடந்து கொள்ளுபவர். கருப்பொருள்: தீயில் குளிர் காய்வார் போல் மிக நீங்காமலும் மிக நெருங்காமலும் பழகுக மனம் மாறுதலுக்குரிய ஆட்சியாளரோடு பழகுவோர். உயர் நிலையில் உள்ள ஆளும் மக்கள் போன்றோரை சேர்ந்து மற்றவர் பழகும்போது குளிர் காய்வோர் நெருப்பினை விட்டு விலகாமலும் அதிகம் நெருங்காமலும் இருப்பது போல் அவர்களோடு அளவோடு பழகுதல் வேண்டும். நெருப்பினை நெருங்கி அணுகாமலும் மிக விலகாமலும் குளிர் காய்வார் போன்று அடிக்கடி மனம் மாறுபடும் அரசர்பால் ஒழுக வேண்டும். மனம் மாறுபடும் மன்னரை சேர்ந்து பணி செய்வோர் அவரை மிக நீங்காமலும் மிக நெருங்காமலும் நெருப்பினிடத்து குளிர் காய்பவர் போன்று நடந்து கொள்ளுதல் வேண்டும். குளிர்காலத்தில் நெருப்பின் அருகில் அமர்ந்து வெப்பத்தை அடைய விரும்புவோர் மிக அகலாதும் மிக அணுகாதும் இடைப்பட இருந்து தீ காய்வர். மிக நெருங்கினால் தீ சுடும், மிக அகன்றால் குளிர் தாக்கும். அது போலவே அதிகாரத்தில் இருப்போரிடமும் பழக வேண்டும் என்கின்றது குறள்.
சேர்ந்தொழுகுவோர் மிக நெருக்கம் காட்டினால் பழகுவோரின் பலவீனங்கள் வெளிப்பட்டு ஆளுவோர் அவர்களை அடிமைப்படுத்தும் நிலை ஏற்பட்டு விடலாம். அவரது செல்வாக்கால் அழிவும் வரலாம். அதற்காக தயங்கி ஒரேயடியாக விலகியிருத்தலும் கூடாது. அவ்வாறு தள்ளி போவதானது சேர்ந்தொழுகுவோரை ஆள்வோர் மறக்க கூடும். அவர்களால் நன்மை ஏதும் அடைய முடியாதும் போகலாம். அரசு பொறுப்பில் உள்ளவர்களுக்கும் பணிப்பளுவினை கொண்டவர்களுக்கும் ஒரே காலத்தில் பல மாறுபட்ட சிந்தனைகள் இருக்கும். இவற்றை கருத்தில் கொண்டு அவர்களிடம் தாமரை இலை நீர் போல ஒட்டியும் ஒட்டாமலும் பழகும் முறைமை அறிந்து ஒழுக வேண்டும். இகல்வேந்தர் என்பார் மாறுபடுதலையுடைய ஆட்சித் தலைவர் ஆவார். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.